உம்மு கணவரை விட சிறந்தவரை எப்படி கொடுப்பான் அல்ல உலக என் கணவரை விட சிறந்தவரை எப்படி கொடுப்பான் அல்லாஹ் கொடுத்தான் உன் கணவரை விட உம்மு சலமாவை ஏன் ஒட்டுமொத்த உலகத்திலும் அல்லாஹ் படைத்த படைப்புகளை விடவெல்லாம் உயர்ந்த ஒரு மனிதரை உமக்கு கணவராக கொடுக்கிறேன்

இந்த உலகம் துன்பத்தோடு உலகம் இந்த உலகம் ஏற்றத்தாழ்வு உலகம் தான் நீங்கள் வாழ வேண்டியது மறுமையின் உலகம் அதை நோக்கமாக வையுங்கள் உலகம் எளிமையாகும் இதை நோக்கமாக வைத்தால் உலகம் சிரமமாகும் உலகம் கடினமாகும் அல்லாஹ் ரபுல்லாலும் புரியக்கூடிய வாய்ப்பை நமக்கு தருவானாக ஒன்பதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கணுமா எல்லாருமே கவலையே இருக்க இருக்கக்கூடாதுங்க என் உள்ளத்தில் கடினமான நெருக்கமான தன்மையே கூடாது என்ன செய்யணும் தெரியுமா எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து விடுங்கள் கவலையெல்லாம் ஓடி போயிடும் யாராவது உங்களை பற்றி பேசியிருந்தால் யாராவது உங்களுடைய உரிமைகளை எடுத்திருந்தால் யாராவது உங்களுடைய உள்ளத்தை நோவினைப்படுத்தி இருந்தால் யாராவது செல்வத்தால் உங்களை பகைத்திருந்தால் உங்கள் சொத்துக்களை சூறையாடி இருந்தால் அதையெல்லாம் உள்ளத்திலிருந்து தூக்கி போடுங்க உள்ள நிம்மதி அடைஞ்சிடும் ஒரு நாற்பது கிலோ அந்த 40 கிலோல இவரை பத்தி பேசுனது இவர் அவரை பத்தி பேசுனது அவர் அவருடைய உள்ளத்தை காயப்படுத்துனது அவர் அவரோட சண்டை போட்டது அவருடைய மனைவி அவரோட சண்டை போட்டது அந்த மனைவி குருமா அவரோட சண்டை போட்டது எல்லாத்தையும் நாற்பது கிலோ ஏந்திட்டு போறாரு போகக்கூடிய வழியில சரி பரவாயில்லை இவர் நம்மள ஏசி இருந்தார் இவரை மன்னிச்சிருவோம் அவர நம்மள சண்டை போட்டு இருந்தார் அவரை மன்னிச்சிருவோம் ஏமா சுத்த சூரை ஆடி இருந்தார் பரவாயில்லை மன்னிச்சிருவோம் நம்ம என்ன ரப்பா நம்ம என்ன இந்த உலகத்தில் மலக்க மனிதர் தானே எல்லாரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் மன்னித்து விடுவோம் என்று மன்னிப்பை வழங்கி கொண்டிருப்பவன் அவனுக்கு செய்த பாவத்திற்காக அவன் மகிழ்ச்சியோடு வாழ்வான் ஆனா இன்னைக்கு எப்படி நான் ஏன் அவனை மன்னிக்கிறான் என்ன பத்தி ஏன் அவன் பேசுறான் மனிதர் என்றால படித்தான் நீ என் அதை குறித்து கவலைப்படுகிறாய் உன்னை பற்றி ஒருவன் பேசினான் என்றால் ஏன் அதை குறித்த கவலை உனக்கு ஏன் கவலை அவன் உன்னை விசாரிப்பான வறுமையில் அவன் உன்னை குறித்து பேசியது பொய் என்றால் அல்ல நாளை மறுமையில் உன்னை எழுப்பி கேட்பாடா உனக்கு அதன்படிதான் தீர்ப்பு கிடைக்குமா உனக்கு அவன் சொல்லியதன்படிதான் சொர்க்கமா நரகமா ஒருவன் உன்னை இவர் கேடர் என்று சொல்லுகிறான் ஒருவர் உன்னை நீ சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர் இல்லை நீ எல்லாம் வழிகேட்டர் என்று சொல்கிறான் ஒருவர் உன்னை சலப்பு இல்லை என்று சொல்கிறான் ஒருவர் உன்னை நீ சரியான அக்கைதா இல்லை என்று சொல்கிறான் நீ நரகம் செல்வாய் என்று சொல்லுகிறான் ஏன் கவலை உங்களுக்கு உங்களை சலசிகளாக உங்களை சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர்களாக உங்களை அக்கீதாவில் சரி உள்ளவர்களாக யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் யார் அல்லாஹ் அவன் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு கழிவை சுமக்கக்கூடிய மனிதன் ஏற்றுக் கொண்டால் அல்லா தன்னுடைய மகள் ஆயிஷாவின் மீது அல்லாஹு அபூபக்கர் அவர்கள் உதவி செய்த தன்னுடைய வளர்ப்பு அடிமை அவதூரை பரப்புகிறான் தன் மகளை பற்றி தக்க செயலோடு ஒப்பிட்டு பேசுகிறார் சொன்னார்கள் ولا معظم المستحيل من ذم الشياطين الله وسلم يركنا ولا يأت لأولو الفضل منكم والسعة ان يؤتوا أولي القربى واليتامى والمساكين وابن السبيل ولا يأت لأولي الفضل منكم والسعة ان يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا فليشفعوا யாரும் இப்படி கண்ணியம் கொடுக்கப்பட்டவர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம் உதவியை நிறுத்துவம் என்று ஏழைகளுக்கும் ஆஜர்களுக்கும் கொடுத்து வந்த உதவியை அவர்கள் விட்டு கொடுக்கட்டும் மன்னிக்கட்டும் அதுல துகை பூண ஐயா நான் என்ன கேக்குறேன் நீ உங்களை கேட்டுக்கோங்க அல்லா அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா நீங்கள் செய்த பாவத்தை மன்னிக்க விரும்புகிறீர்கள் ஆனால் உங்களுக்கு ஒருவர் செய்த பாவத்தை மன்னிக்க மாட்டீர்களா ரப்ப உங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் உங்களுடைய உள்ளத்தை ஒருவர் நோவினைப்படுத்தினால் மன்னிக்க மாட்டீர்களா தன்னுடைய சாட்சாவுடைய ஈர குழையை கடித்து துப்பிய பெண்ணை அல்லாவுடைய தூதர் மன்னித்தார்கள் உபை ஒட்டுமொத்த மதீனாவின் குழப்பத்திற்கும் போருக்கும் காரணமானவன் மரணிக்கின்றான் மகன் வருகிறார் என்னுடைய தந்தைக்கு உங்களுடைய ஆடை கப்பமாக மாற வேண்டும் கரட்டி கொடுத்தார்கள் அல்லா உடைய தூதர் தொழுகை நடத்த வேண்டும் அவருடைய ஜனாசாவிற்கு முன்னால் நிற்கிறார்கள் ஒரு மாதிரி வந்தார்கள் அல்லாவுடைய தூதரே முனாசர் அல்லாஹ் குரானில எழுபது முறை மன்னிப்பு கேட்டால் மன்னிக்க மாட்டான் என்று சொல்லுகிறான் அவருக்கு தொழுகை நடத்த போகிறீர்களா அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் எழுபது முறையும் அதிகப்படுத்தி கேட்பேன் மன்னிப்பை அவருக்கு தொழுகை நடத்துவேன் தன் எதிரியை மன்னித்து ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தின் சமூகத்தின் குழப்பத்திற்கும் காரணமான அப்துல்லா சலூலை மன்னிப்பதற்கு உங்களுடைய தூதர் தயாரான்கள் என்றால் அந்த தூதரை பின்பற்றக்கூடிய நீங்களும் நானும் எனக்கு ஒருவர் நோவினை செய்திருந்தால் என் உள்ளத்தை காயப்படுத்தி இருந்தால் எனக்கு மாற்றமாக பேசியிருந்தால் என் சொத்தை சூறையாடி இருந்தால் நான் மன்னிக்க மாட்டேன் என்றால் ரசூல் எங்கே தூதரை பின்பற்றுதல் எங்கே என்றப்போ என்னை மன்னிக்க வேண்டும் என்று எப்படி நான் விரும்ப முடியும் எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து விட்டு கொடுத்தால் கவலை இருக்கார் இல்ல அவர் என்ன ஏசுனது அவர் என்ன துக்கப்படுத்தினது அவர் என்ன காயப்படுத்துனது அவரை பார்க்கும் போதெல்லாம் ஏன் என்னை பத்தி அவர் பேசினாரு ஏன் என்னை பத்தி அவர் இப்படி நடந்து கொண்டாரு ஏன் இப்படி அவர் செஞ்சிட்டாரு அவற்றை எப்படி நான் பேச முடியும் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் சுமந்து கொண்டிருந்தால் உள்ளம் நெருக்கும் வாழ்க்கையில் நிம்மதிய பெற்றோர்கள் ஏதாவது மாறுபட்டு பேசியிருந்தால் கூட என் பெற்றோரிடத்தில் பேச மாட்டேன் அவர்கள் எனக்கு இப்படி பேசியதால் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் பிள்ளைகளும் சமூகத்தில் தப்பா பேசியிருந்தா பேசியிருந்தாட்ட பேசமாட்ட இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எவ்வளவு கவலை இருக்கும் அவங்க உள்ளத்துல அதை மண்ணி அவங்க என் பிள்ள தானப்பா ஏன் மாப்பா அப்போ தானே ஏன் அம்மா தான ஏன் சகோதரன் தான ஏன் பூமி தோழன் தான பரவாயில்ல அல்லாஹனை அவனை கட்டும் அல்லா அவனுக்கு அருள் செய்யட்டும் அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தை நான் பற்றி நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தட்டும் என்ன என்னதுவான் துவரா செய்து பாருங்க அல்லாஹ் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்குவார் இறுதியாக பத்தாவது الا انبئكم بخير اعمالكم ஒரு அமலை அறிவித்து தரவா அதை செய்தால் உலக அரசனிடத்தில் அவன் உங்களை பொருந்திக் கொள்வான் அவனிடத்தில் அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் தங்கும் வெள்ளிகளை அவனுடைய பாதையில் கொடுப்பதை விடவும் அவனுக்காக எதிரிகளை போர்க்களத்தில் சந்தித்து உங்களுடைய வாள் அவர்களுடைய கழுத்துக்கு நேராக செல்வதை விடவும் அவர்களுடைய வாள் உங்களுடைய கழுத்துக்கு நேராக வருவதை விடவும் سمل اروکو اللہ دودر وکر نلہ وین وَتَطُمَئِنُّ قُلُوبُهُم بِذِكْرِ اللَّهِ أَلَا بِذِكْرِ اللَّهِ أَلَا بِذِكْرِ اللَّهِ تَطُمَئِنُّ الْقُلُوبُ سبحان الله. உள்ளம் அஹின் நினைவால் தான் சாந்தி பெறும் அல்லாவின் நினைவில் தான் நிம்மதி இருக்கிறது அல்லாஹ் கூறுகிறான் நபியை பார்த்து நபியே அவர்களுடைய வார்த்தைகளால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாக இருப்பதை நான் அறிகிறேன் என்ன செய்யுங்கள் புகழுங்கள் அல்லாகுவழுங்கள் சுஜூது செய்யுங்கள் அல்லா நீக்குவான் கவலை நபிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறை தந்தை இல்லை தாய் இல்லை உறவினர் இல்லை தோள்கள் இல்லை மீன் வயிற்றில் சிக்கி தவிக்கிறார் சின்னார்கள்

அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் நபி என்று ஒரு திக்கை ஒருவர் செய்து அல்லாவை அழைத்தால் அல்லாஹ் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்காமல் இருப்பதில்லை சுபஹான் அல்லா அடுத்த மிக அழகான திக்கர் ஹு அல்ல ஹஸ்புன் அல்லாஹுவல் வக்கீல் அல்லாஹ் போதுமானவன் அவனே எனக்கு பொறுப்பாளன் இப்ராஹிம் நெருப்பில் வீசப்படும் பொழுது சொன்னார் என் ரப்பு எனக்கு போதுமானவன் அவன் பொறுப்பாளன் அல்லா நெருப்பை குளிர்ச்சி தரக்கூடியதாக மாற்றினான் சஹாபாக்கள் சொல்லுவார்கள் எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக ஒன்று விட்டார்கள் சொல்லுவார்கள் தோழர்கள் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் எங்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் அல்ல சாத்திமா அருது அல்லாஹ் கடினம் படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் கைகளெல்லாம் தூதருடைய மகளுக்கு காய்ச்சி விடுகிறது ஒரு அடிமையை கேட்போம் என்று அல்லாவுடைய தூதருடன் தூதரிடத்திலே முறையிடப்படுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சின்னாகல் சாத்திமா அடிமை கிடைப்பதை விடவும் சிறந்த ஒன்றை உன் கவலைகள் நீங்குவதற்கு சொல்லவா நீ உறங்கச் சென்றால் சுஹான் அல்லா முப்பத்தி மூன்று தடவை அலம்லா முப்பத்தி மூன்று தடவை அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு முறை கூறினால் இந்த அடிமை கிடைத்து உன் துன்பம் நீங்குவதை விட இதுவேளான அடிமை கிடைத்து துன்பம் நீங்குவதை விட அது மேலானது என்று அல்லாஹ் தூதர் முஹம்மது ரசூரு அல்லாஹ் சொல்லல்லா வேலைக்கு சொன்னார்கள் சொன்னாங்க உள்ளத்திற்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும் கவலையா ஸ்டோகுஃபிரு அல்லாஹ் சோகுஃபிருல்லா துன்பம் ஏற்படுகிறதா சுஹேன் அல்லாஹ் சுஃபேன் அல்லாஹ் சுபானல்லா பிரச்சனை தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் பள்ளிக்கு செல்லுங்கள் தனிமையில் உட்காருங்கள் யார் தனிமையில் உட்கார்ந்து அல்லாவை நினைத்த காரணத்தால் அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஓடியதோ நாளை மறுமையில் அரிசின் நடலில் அல்லா அவருக்கு நிழல் அளிப்பான் இது மும்மீன்களுக்கு இன்று பல முனாசிப்புகளுக்கு முஸ்லிம் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய பலருக்கு மன நிம்மதி எதில் தெரியுமா எதில் மியூசிக் சினிமா பாடல்களை அவர்களுடைய காதுகள் கேட்பது நிம்மதி எதை அல்லா சபித்தானோ எதை தூதர் சபித்தார்களோ அது இன்று முஸ்லிம்களுக்கு அலர் என்ன ஒரு சமூகம் இது யார் காட்டிய வழிமுறை சினிமாவில் இருந்து என்று முஸ்லிம்களை பிரிக்க முடியவில்லை சினிமா பாடல்கள் கேட்காத முஸ்லிம் மொபைல் எடுத்து பாருங்க இங்க பாருங்க என் மொபைல்ல சினிமா பாடல் இல்ல அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியுங்க சொல்லுங்க அங்க ஆன்ட்டி வைரஸ்க்கு குரானை பயன்படுத்திப்பாங்க எதுக்கு போன் கெடை கூடாது இல்ல பறக்கத்து இருக்கிறவங்க போன்ல அதுக்கு குரான் வேணுமா இருக்கு ல இல்லாஹா இல்ல லா இரவில் தூங்கும்பொழுது மியூசிக்கை கேட்டுவிட்டு உறங்குகிறான் உணங்குகிறான் தூக்க வருது அவனுக்கு சுகான் அல்லாஹ என்ன வரல அல்ஹம்துல்லா என்ன வரல அல்லாஹ் அகபர் என்ன வரல காதுல ஹெட் போனை மாட்டி மியூசிக்கை கேட்டாதான் வருதுன்னா சொல்லுகிறேன் உங்கள் கல்பு செத்துவிட்டது கல்பை கேளுங்கள் உடல் மட்டும்தான் உயிரோடு இருக்கு ஹராமில் கண்டால் உடல் உயிரோடு இருக்கிறது உள்ளம் விட்டது உள்ள உயிரோடு இருந்தால் கேட்டா வெறுக்கும் அறுவருப்பு தன்மை ஏற்படும் இதை விட்டு ஓடமேடு என்ன ஏற்படும் சஹாபாக்கள் சொல்லுவார்கள் இசையும் குரானும் ஒரே காதில் ஒன்று சேராது

முன்னாடி வந்து உட்கார்ந்து அல்லாவை திக்கிர் செய்யணும் அல்லாவை நினைவு கூறணும் அப்படிங்கிற திக்கிர் எல்லாம் குறைஞ்சு பேர் யார் தெரியுமா முனாபிக்கு யார் தெரியுமா குரானில் அல்லாஹ் சொல்லக்கூடிய தன்மை அல்லாஹுவை குறைவாகவே திக்கிர் செய்வார் யார் தா யாருங்க பெரியவங்களே யாருங்க தாய்மார்களே யார் இவன் அல்லாவை குறைவாக திக்கிர் செய்வாரும் செய்பவன் முனாபிக் سبحان الله الحمد لله الله أكبر لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين حسبنا الله نعم الوكيل سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينة عرشه ومداد كلماته الله ولا مبدي وير بكم إيمان قلب مبدي كذش يلوم كوارع الورم ولا நமக்கு விக்கிரல்லாம் நமக்கு வந்து பறக்கத்துக்கு எதுக்கு பறக்கத்து சுபானல்லா என்ன அர்த்தம் தெரியாது ஆனா சுபானல்ல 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 தஸ்மி பண்ணி ஊட்டிக்கிட்டே இருப்பாரு ஊட்டிக்கிட்டே இருப்பாரு கையில ஒரு மிஷின் வச்சு தட்டிக்கிட்டே இருப்பாரு எவ்வளவு சொன்னீங்க ஆயிரம் முறை ரெண்டாயிரம் முறை என்னத்த அர்த்தம் தெரியாதே அலமதுல்ல என்ன அர்த்தம் தெரியாதே இத்தனை வருஷம் தோறீங்கல்ல சாஹுமன் ஹமிதா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் என்ன இந்த கூட்டத்துல எழுப்பி கேட்டா நூத்தி தெரியாது பாதுகாத்தவர்களை தவிர ஏன் ஆர்வம் இல்லைங்க கல்பு ஒன்று சேரல கல்பு அமைதி கிடைக்கல கல்புக்கு நிம்மதி கிடைக்கல சமி அல்லா ஹமீதா புகழப்படுவதை அல்லா செவியேற்கிறான் என்று சொல்லும் பொழுது அப்படியா அல்லாவை புகழ வேண்டும் அடையும் இந்த பத்து கவலைகளை நீக்கக்கூடிய வழிகள் இதை செய்தால் அல்லாஹ் இம்முடைய கவலைகளை நீக்குவான் இறுதியாக என்னதான் கவலைகள் நீங்கினாலும் என்னதான் துன்பம் நீங்கினாலும் ஒரு ஒரு உண்மையான மகிழ்ச்சி இந்த உலகத்தில் அல்ல அல்லமது அவர்களே ஒரு மகிழ்ச்சி எப்போது கோடிகளை கட்டும் பொழுது ராய் ரோயர் காரில் வளம் வரும் பொழுது அல்லது பெரிய பெரிய பில்டிங்கை வாங்கி மிகப்பெரிய சொத்துக்களை குவிக்கும் பொழுது அழகிய மனைவிமார்களை திருமணம் முடிக்கும் பொழுது அழகிய பிள்ளைகளை பெருக்கும் பொழுது உலகத்தில் மிகப்பெரிய அரசனா மாறும் பொழுது சொன்னாங்களா அஹ்மது சுனாகில் ஒரு முக்மினுடைய உண்மையான மகிழ்ச்சி சொர்க்கத்தில் அவன் எடுத்து வைக்கும் முதல் எட்டில் ஒரு உம்மினுக்கு எதுவும் திருப்தி அளிக்காது இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒன்றை தகிறார் மறுமையில் சொல்லுவான் சொர்க்கத்தில் நுழைவான் அல்லாஹ் அழைப்பான் ஹல் ரோதைச்சோம் திருப்தி கொண்டீர்களா எப்படி அல்லாஹ் திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும் உங்களுக்கு கொடுத்த இந்த சொற்கங்களை அருட்கொடைகளை விட சிறந்ததை உங்களுக்கு கொடுக்கலாம் என்ன இருக்க முடியும் அல்லாஹ் கூறுவான் இன்றைய தினம் என் நான் இதற்கு மேல் உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன் என்று அல்லாஹ் கூறுவானே அந்த வார்த்தையை அந்த மும்மின் இந்த இரண்டு காதல் கேட்கும் வரை அவனுக்கு உலகத்திலே எது வந்தாலும் எது வரவில்லை என்றாலும் துன்பம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் செல்வம் வந்தாலும் வறுமை வந்தாலும் இந்த உலகத்தில் எது கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் அவனுக்கு எதுவும் நிம்மதி அல்ல அவனுடைய உண்மையான நிம்மதி இந்த வார்த்தையில் தான் சொர்க்கம் தான் ஒரு முக்மீனுடைய உண்மையான மகிழ்ச்சி இந்த உலகம் தற்காலிகமானது இதில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் உங்களுக்கு சைக்கிள் தான் இந்த உலகத்தில் மரணம் வரையும் இருக்கலாம் அல்லது நீங்கள் பென்சு காரிலும் உலா வரலாம் கட்டிடங்களை நீங்கள் கட்டி இருக்கலாம் அல்லது நாள் மூலம் வீட்டில் தான் உங்களுக்கு இருப்பிடமும் அமைந்திருக்கலாம் வறுமையும் கவலையும் தான் உங்களை வாட்டலாம் அல்லது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கலாம் ஆனால் ஏதுவும் இந்த உலகத்தில் யாருக்கும் நிரந்தரம் அல்ல இன்று மரணமானால் எல்லாம் அவரை விட்டு விரண்டு ஓடும் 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 செல்வம் ஓடும் பதவி ஓடும் குழந்தை ஓடும் மனைவி அவனுக்கு சொந்தமாக இருக்காது அவர் அவர்கள் வாசிகளை எதை சேர்த்துச் சென்றீர்கள் செல்வம் என்று வேறொருவர் அனுபவிக்கிறார் வீடு வேறொருவர் தங்கி இருக்கிறார் பதவி வேறொருவர் அனுபவிக்கிறார் நீங்கள் உங்களுக்காக நினைத்து வைத்த மனைவிமார்களும்

உரைந்து வாருங்கள் அந்த நன்மைகளை அடை அடைவதற்கு இந்த பத்து நிபந்தனைகளை பத்து செயல்களை யார் தங்களுடைய வாழ்வில் நிலையாகத் தொடர்ந்து செய்து வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் எல்லா பிரச்சனையும் அல்லாஹ் நீக்குவான் லா தஹ்ஸன் இன்னும் அல்லாஹமா பெரியவர்களே சிறியவர்களே தாய்மார்களே குழந்தைகளே என எல்லோருக்கும் எனக்கும் சொல்கிறேன் லா தஹ்சன் எதிலும் இந்த கவலைப்படாதே எல்லா நேரத்திலும் கவலைப்படாது அல்லாஹ் எம்மோடுதான் இருக்கிறான் அல்லாஹ் இந்த ஆக்குவானாக இதை வாழ்வில் செயல்படுத்துவதற்கு அல்லா உதவி செய்வானாக ஜசாக்க முல்லா ஹைரன் இந்த அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்ததற்கு அல்லாஹ் என்னுடைய இந்த அமலை கொள்ளட்டும் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வில் வறக்க செய்யட்டும் அல்லாஹ் உங்களுடைய கவலைகளை நீக்கட்டும் அல்லாஹ் இந்த உலகத்திலும் அருமையிலும் சிறந்த வாழ்வை அல்லாஹ் எம்மை வாழ வைக்கட்டும் மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு அக்கூலு கவுலி ஹாதா அஸ்தகு ஃபிருல்லாஹ் லீ வலக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்